ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் ஒரு சிலருக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கு. அது என்ன தெரியுமா? ஒரு சகோதரி கேட்டிருக்கிறாங்க, அண்ணா நம்மளை மாதிரி தையல் கலைஞர்களுக்கு எந்த விஷயம் முழு மதிப்பை கொடுக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. இதை பற்றி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் திரும்ப சொல்கிறேன். அதாவது வீட்டில் ஒரு சுப முகூர்த்தம் நடக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கல்யாணம் நடக்குன்னு வச்சுக்கோங்களேன், பட்டு நெய்யறதுக்கு ஒரு நெசவாளர்கிட்ட கொடுத்து பட்டு நெஞ்சு வாங்குவாங்க. முன்னாடிலாம் அப்படித்தான், இப்போ தான் கடையில் போய் வாங்குறாங்க. பட்டு நெஞ்சு வாங்கிட்டு வருவாங்க. அந்த நெசவாளர்களுக்கும் நம்மளை மாதிரி தையல் கலைஞர்களுக்கும் தான் முதல் மரியாதை. அதாவது ஒரு பத்திரிக்கை வச்சு அவங்க திருமணத்துக்கு அழைப்பு கொடுப்பாங்க. இது அவங்களுக்கு செய்யக்கூடிய முதல் மரியாதை. இது யாருமே இப்போதைக்கு செய்யறது கிடையாது, எல்லாம் மறந்துட்டாங்க. மறந்துட்டாங்கன்னு சொல்ல விட யார் வசதியாக இருக்கா, யார் முன்னிலையில் இருக்கா அப்படின்னு பார்த்து அவங்களுக்கு பத்திரிக்கை வச்சு யார் நிறைய மொய் செய்கிறாங்கிறது கவனத்தில் போயிட்டாங்களே தவிர, அந்த மானத்தை காக்கக்கூடிய ஒரு உன்னதமான தொழில் செய்யக்கூடிய நம்மளை வந்து அவங்க வந்து பெருசாக எடுத்துக்கிறதே கிடையாது. அதை பற்றி எனக்கும் கவலை கிடையாது. ஏன்னா அது அவங்களோட அறியாமை, அதை நினச்சி நம்மளுக்கு வருத்தம் தானே தவிர எந்த ஒரு கோபமும் கிடையாது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு கல்யாண வீட்டில் சமையல் செய்கிறாங்க இல்லையா, அவங்கள முன்னாடி நிறுத்தி நீங்கள் முதல்ல சாப்பிடுங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னால் மட்டும்தான் அந்த திருமணம் முழுமையாக இருக்கும். ஏன்னா அந்த ஒரு தையல் தொழிலாளர்களையும் மதிக்கிறது கிடையாது, அந்த சமையல் செய்யக்கூடியவங்களையும் யாரும் மதிக்கிறது கிடையாது. இது அவங்க திருமணத்துக்கு முழுமை அடையாத ஒரு விஷயம். இது நல்லா நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு நெசவாளர்களாக இருக்கட்டும், ஒரு தையல் கலைஞராக இருக்கட்டும், அவங்கள கல்யாணத்துக்கு முதல் அழைப்பு கொடுக்கறனால அவங்க வர்றாங்க வரலங்கிறது ரெண்டாவது பட்சம். ஆனால் அவங்களோட வாழ்த்து கண்டிப்பான முறையில் முன்னிலையில் இருக்கணுங்கிறது தான் முக்கியம். அதை விட அந்த சபையில் நிறையா பேர் வந்து சாப்பிட்றாங்க இல்லையா, சாப்பிட வைக்கக்கூடிய அந்த சமையல்காரரை முதல்ல சாப்பிட வைக்க வேண்டியது அவங்களோட கடமை. அதுதான் அந்த திருமணத்துக்கு முழுமையடையக்கூடிய ஒரு விஷயம். அவர் உடனே முன்னாடி உட்காந்து சாப்பிட போகிறது கிடையாது. அவரை முன்னிலையில் உட்கார வச்சு சாப்பிடுங்கன்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த வார்த்தை அவருடைய மனசை நிறைவுபடுத்தும் இல்லையா? இந்த மதிப்பு மரியாதைகளை அவங்களுக்கு கொடுக்காத நிறைய பேர் தவறுனதுனால எந்த ஒரு திருமணமும் முழுமை அடைகிறதே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. இதை யாரும் தவறாக எடுத்துட்டாலும் என்னை பற்றி கவலை கிடையாது, இதுதான் உண்மை. இது ஆனால் நிறையா பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். ஒரு சிலருக்கு நிச்சயமாக இது புரிஞ்சிருக்கும், தெரிஞ்சவங்க இதை இப்போ வரைக்கும் கடைப்பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். Okay, bye.